எனது நம்பிக்கை எனது மேகி, தரப்பாதுகாப்பு மிக்கது.
எனது நம்பிக்கை எனது மேகி, நலமானது.
எனது நம்பிக்கை எனது மேகி,
சுவையானது.
அதுக்கு மேலாக மேகி எமது நாட்டு உற்பத்தி.
சுவையானது, நலமானது, நம்பிக்கையானது.
நீதிமன்ற சேவைகள் சங்கத்தின் வருடாந்த சம்மேளனம் கொழும்பில் இன்று இடம்பெற்றது.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் நீதி அமைச்சர் மற்றும் பிரதமர் நீதியரசர் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
එක් යුගයක විධායකය විසින් අධිකරණයට දෙන උපදෙස්.
ஒரு காலகட்டத்தில் நிறைவேற்று அதிகாரத்தினால் நீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்ட ஆலோசனைகள் அல்லது உத்தரவுகளை பொருட்படுத்தாமல் நீதிமன்றம் செயற்பட்ட போது நீதியரசர்களின் வீடுகளுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. அதேபோன்று நிறைவேற்று அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாமையினால் பிரதம நீதியரசர் 48 மணித்தியாலங்களுக்குள் குறுகிய விசாரணையின் பின்னர் நீக்கப்பட்ட யுகம் காணப்பட்டது. இது அனைவருக்கும் நினைவில் இருக்கிறது. நாட்டில் அனைத்து துறைகளிலும் நல்லாட்சியை ஏற்படுத்த இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து கடந்த 11 மாத கால ஆட்சியில் ஜனாதிபதி பதவியில் உள்ள அதிகாரத்தை முற்றாக நீக்கவோ அல்லது அந்த பதவியை நீக்கவோ அல்லது அதிகாரங்களை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைக்கும் முயற்சியில் புதிய அரசியலமைப்புக்காக எனது கடமைகளையும் பொறுப்புகளையும் முன்னெடுப்பேன் என விசேடமாக நான் கூறிக்கொள்கிறேன்.